போதுமான ஆய்வாளர்கள் இல்லாதது தான் குறை. இதை வந்து நாங்கள் சொல்லலை, நாங்கள் அரசாங்கத்திடம் போய் சந்தித்த பொழுது பற்றாக்குறை, போலி மருந்து தயாரிக்குதே விற்கிறாங்களே அப்படின்னா எங்களுக்கு ஆள் இல்லை சார் போய் பார்க்கறதுக்கு சொல்லக்கூடியவர் தான். தரமற்ற மருந்துகளும் இந்த வீரியமற்ற மருந்துகளும் தயாரிப்பதற்கான ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. ஹெல்மெட் போடுறாம போடுறீங்க, உங்களுக்கு ஒரு லட்சக்கணக்கான வண்டியை பிடிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான போலீஸ் இருக்காங்க ஹெல்மெட். ஆனால் இத்தனை லட்சக்கணக்கான மருந்து நிறுவனங்கள் இருக்கும்போது அதை கண்காணிப்பது யாருன்றது ஒரு சரியான ஒன்று. ஒரு மனிதனுடைய அறிவு வளர வேண்டும், ஒரு நல்ல குடிமகனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கல்வி மிக மிக அவசியம். மருத்துவம், கல்வி என்ற இரண்டு பெரிய விஷயங்கள் அரசாங்கம் வந்து தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நமது சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மருந்து விற்பனை பிரதிநிதிகளின் சங்கத்தின் தலைவர் ரமேஷ் சுந்தர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
மருந்துகளோட விலைகள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது, இருக்க இருக்க இது கூடிக்கிட்டே இருக்குது. வருங்காலத்துலேயும் இது கூடுற மாதிரி தான் செய்திகள் வந்து பார்க்க முடியுது. அதிகமாகிறதுக்கான காரணங்கள் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க?
மருந்து என்பது ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஒரு இன்றியமையாத ஒரு பொருளாக போய்விட்டது. எப்படி நமக்கு சாப்பாடு, தண்ணி இதெல்லாம் தேவையோ அது மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இன்றைக்கி மருந்து என்பது உடல் வாழ்வு, நம்முடைய வாழ்க்கை வாழ்வதற்கே மிகவும் அத்தியாவசிய தேவையான ஒன்று பொருளாக போய்விட்டது. அது வந்து குறிப்பாக அலோபதி மருந்துகள் என்பது இன்றைக்கி வந்து நமக்கு எல்லாம் வந்து எல்லார் வீட்லேயும் ஒரு பிபி பேஷண்ட்டோ ஒரு சர்க்கரை நோயாளியோ இருக்காங்க. இப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும்பொழுது இந்த பொருளை நாம் வந்து புறக்கணிக்கவும் முடியாது. இப்போ நீங்கள் சாப்பாடு கொஞ்சம் செலவு ஜாஸ்தியாக இருந்தால் ரெண்டு காய்கறி கட் பண்ணிடலாம். இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா, எலக்ட்ரிசிட்டி பில்லு ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் பவர் கம்மியாக யூஸ் பண்ணலாம். ஆனால் மருந்தில் நீங்கள் கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான என்ன அந்த உடல் நலன் பாதிக்குமோ அதுக்கு தேவையான உங்களுக்கு வந்து விமோசனமோ ஒரு இதுவோ தீர்வோ கிடைக்க போகிறதில்ல. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அத்தியாவசியமான பொருளாக போய்விட்ட காரணத்தினால் எப்படி கல்வி இன்றைக்கி வந்து இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கோ, கல்விக்காக எப்படி இன்றைக்கி கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு தனியார் மயம் மூலமாக பண்ணுறாங்களோ அதே மாதிரி மருந்து என்பது ஒரு தனியார் மயம் மிகவும் சக்தியாக விளங்கக்கூடிய ஒரு துறை. ஆகவே அதில் வந்து விலையேற்றம் என்பது ஒரு எப்பொழுதுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நாம் பார்க்கணும். ஒரு நாட்டினுடைய அரசு என்பது இரண்டு முக்கியமான விஷயங்களில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒன்று கல்வி. அனைத்து மக்களுக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்பது வந்து ஒரு அரச அரசாங்கத்துடைய முக்கியமான நோக்கமாக இருக்க வேண்டும். ஏன்னா கல்வின்றது நாம் சொல்லக்கூடிய ஏதோ ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, சயின்ஸ் அந்த கல்வி அல்ல. ஒரு மனிதனுடைய அறிவு வளர வேண்டும், ஒரு நல்ல குடிமகனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கல்வி மிக மிக அவசியம். நாலெட்ஜ் என்பது ஒன்று, எஜுகேஷன் என்பது இன்னொன்று. நாலேஜ் வந்து நீங்களாக அக்வயர் பண்ணிக்கிறது உங்களுக்கு, பட் எஜுகேஷன் என்பது அடிப்படை கல்வி என்பது எல்லோருக்கும் போதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதே போல் மருத்துவம், ஒரு நாட்டினுடைய ஒரு ந நலம், ஒரு நாடு எப்படி நலமாக இருக்கிறது என்பதற்கு பழைய இண்டெக்ஸ்லாம் இருக்குது. அதில் வந்து சைல்டு மோர்டாலிட்டி இண்டெக்ஸ்னு இருக்குது, நியூட்ரிஷன் இண்டெக்ஸ்னு இருக்குது. அதே மாதிரி ஒரு குழந்தை பேர் இருக்கும்போது எத்தனை ம தாய்மார்கள் வந்து உடல் நலம் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு அப்படி இருக்கலாமா அப்படி என்று சொல்லக்கூடிய பல இண்டெக்ஸில் பார்க்கும்பொழுது ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம் வந்து எதை வைத்து காண்பிக்க முடியும் என்று சொன்னால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு சுபிட்சமாக வாழ்கிறார்கள், நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறார்கள் என்பதும் ஒரு முக்கியமான. ஸோ மருத்துவம், கல்வி அந்த இரண்டு பெரிய விஷயங்கள் அரசாங்கம் வந்து தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. ஆனால் என்னன்னா நம்ம நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு கேவலம் என்னன்னு சொன்னால் இதை இரண்டும் தான் இப்போ வந்து எப்போ எது கல்வி வந்து கல்வி மருத்துவம் அரசாங்கம் கையில் இருந்ததோ இப்போ நாளுக்கு நாள் வந்து அது தனியார் மயம் நோக்கி செல்லக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறதுனால இந்த இரண்டுமே இன்றைக்கி மக்களுக்கு எட்டாக்கனியாக போகக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும், ஒரு மெடிசன் படிக்கணும், இல்லை சாதாரண ஒரு டிகிரி படிக்கணும்னாலே இன்றைக்கி பல லட்சங்கள் செலவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் ஒரு சூழல் இருக்குது. அதே மாதிரி தான் மருத்துவமும் அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு செல்லக்கூடிய ஏழைகளை தவிர ஒரு மிடில் கிளாஸ் கூட இன்றைக்கி எதை நோக்கி போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனியார் மருத்துவமனைக்கு அங்கே ப்ரிஸ்கிரைப் பண்ணுற மருந்துகள் வந்து தனியார் கம்பெனிகள்னால் இந்த மருந்து விலையேற்றம் என்பது ஒரு இன்றியமையாத ஒரு பிரச்சனையாக மக்களுக்கு இருக்கிறது என்பது ஒரு நிதர்சனமான உண்மை.
காய்கறிகளுக்கு தனித்தனியான இப்போ கேரட்டுக்கு ஒரு ரேட்டு, பீட்ரூட்டு மாதிரியான எல்லா விதத்துக்குமே ஒரு தனித்தனி ரேட் இருக்குது. அப்படி இருக்கும்போது மருந்துகளுக்கும் வந்து இப்போ பேராஸ்டமல் மாத்திரை இருக்குது, டோலோ, இந்த மாதிரியான மாத்திரைகள்லாம் நிறைய இருக்குது. ஒவ்வொரு மருந்துக்கும் ஒவ்வொரு ரேட்டு வைக்கிறாங்க. எந்த எதன் அடிப்படையில் அப்படி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க?
இப்போது ஒரு மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்தியாவில் வந்து முதல் முதலாக இப்போ நம்ம நாட்டில் சுதந்திரம் கிடைக்கும்போது கொஞ்சம் ஹிஸ்ட்ரியும் நான் சேர்த்து பேசுகிறேன். சுதந்திரம் கிடைக்கும் போது நமக்கு உண்டான மருந்துத்துறை என்பது இல்லை. அன்றைக்கி ஒரு ஐந்து கோடி ரூபாய்க்கு பன்னாட்டு மருந்துகள் இறக்குமதி செஞ்சு விற்றுட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம நாட்டுக்கு சில தேவை என்ப கருத்துனால நம்ம ஒரு இப்போ கா காப்புரிமை சட்டம் வச்சோம், ஒரு பொதுத்துறையை நிறுவனம் பண்ணோம். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மருந்து விலையில் ஒரு கட்டுப்பாடு என்பது இருந்தது. அப்போ அரசாங்கம் நிர்ணயம் பண்ணிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் முதல் முதலாவதாக நேஷ்னல் ஒரு ட்ரக் பாலிசி என்பது வந்தது. ட்ரக் பாலிசியில் ஒரு மருந்துன்னா தயாரிக்கக்கூடிய செலவிலிருந்து அவங்க இவ்வளோ பர்சன்டேஜ் மார்க்கப் ப்ரைஸ் வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு பத்து ரூபாய்க்கு ஒரு மருந்து செலவாகுதுன்னா அதில் பத்து பர்சன்ட்டு போக்குவரத்துக்கு, பத்து பர்சன்ட் ஊழியருடைய சம்பளத்திற்கு, ஒரு பத்து பர்சன்ட்டு இவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு, ஒரு இருபது பர்சன்ட் ரீட்டைல் க மெடிக்கல் ஷாப்புக்குன்னு போட்டு ஒரு ஐம்பது சதவீதம் இந்த மருந்து வைக்கலாம், உயிர் காக்கக்கூடிய மருந்துகள். இதே கொஞ்சம் டானிக்கு, ஆன்டாசிட்டு இது போன்ற மருந்துகளுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் வச்சுக்கலாம் அப்படின்னு நூறு பர்சன்ட் வச்சுக்கலான்னு ஒரு மருந்து நிர்ணயம், விலை நிர்ணயம் என்பது இருந்தது. அப்போ நீங்கள் கேட்குற மாதிரி அப்போ வந்து எல்லா மருந்துகளுடைய பொருட்களுடைய விலை வந்து பேரஸ்டமாலாம் எல்லா பேரஸ்டமாலோட விலை ஒன்றா தான் இருக்க முடியும். ஏன்னா தயாரிப்பு செலவு ஒன்று தானே. சில பெரிய நிறுவனங்களாலும் தனி தயாரிப்பு செலவு கொஞ்சம் கம்மியாகும் ஒழிய அடிப்படையில் பெரிய வித்தியாசம் என்பது இருக்காது. ஆனால் எழுபத்தெட்டுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய பல மாற்றங்கள், பல தொண்ணூத்தொன்றுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய உலகமயம், இதெல்லாம் காரணம் என்ன ஆயிடுச்சுன்னா இந்த விலை கட்டுப்பாடு என்பது தளர்ந்து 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 அப்புறம் national list of essential medicine ஒரு புதுசாக ஒன்று திட்டம் போட்டு அதில் இருக்கிற மருந்து மாத்திரம் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்லி ஒரு முந்நூற்றி இருபது மருந்து தான் அதில் கட்டுப்பாட்டில் இருக்குது.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம மருந்துகளை பலது காலாவதியான மருந்துகள், இப்போ யூஸ் நடைமுறையில் இல்லாத மருந்துகள். அப்போ புதுசாக வரக்கூடிய கேன்சருக்கான மருந்தோ, எய்ட்ஸ் மருந்தோ, இல்லை ஆன்டிபயோட்டிக்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டுப்பாட்டிலே இருக்காது. எசென்ஷியல் மெடிசனில் இருக்குமே தவிர மருந்து கட்டுப்பாட்டில் இருக்காது. அப்போ என்ன பிரச்சனை வருதுன்னா, இந்த மருந்து விலை நிர்ணயம் பண்ணுறது யாருன்னு பார்த்தா அரசாங்கம் கிடையாது. ஏன்னா முன்னாடி வந்து தயாரிப்பு செலவுலேருந்து நிர்ணயம் பண்ணக்கூடியது போய் இப்போ எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒரு மருந்து நீங்களே சொன்னீங்க பேரஸ்டமால்னு ஒரு மருந்து. இந்த பேரஸ்டமால் மருந்து இந்தியாவில் வந்து மொத்தமாக வந்து ஒரு ஒரு ஐநூறு கோடிக்கு விற்குதுன்னு ஒரு எதிர்ப்பு, ஆயிரம் கோடிக்கு விற்குதுன்னு வச்சுக்கோம். இந்த ஆயிரம் கோடியில் ஒரு சதவீதத்திற்கு மேற்பட்ட மார்க்கெட்டு என்னுடைய இது இருக்கும் இல்லையா, பர்சன்டேஜ். அப்போ அந்த ஒரு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குன்னா ஒரு மொத்தமே ஒரு பத்து கம்பெனி தான் இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பிராண்ட் சொன்னீங்கன்னா அந்த பிராண்ட் பேர்லாம் சொல்ல விரும்பல, குரோசின், டோலோ, மெட்டாசின், ஃபெப்பானில் போன்ற பல ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஒரு அஞ்சு கம்பெனி மாத்திரமே அந்த பிராண்டுடைய பேரஸ்டமாலில் இருக்கும். மித்தவங்களாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மாத்திரம் ஒரு பத்து லட்சம் பண்ணுவாங்க, ஆந்திராவில் ஒரு அஞ்சு லட்சம் பண்ணுவாங்க. அவங்களாம் இந்த இதில் நிர்ணயத்துக்கு வரமாட்டாங்க. இந்த டாப் கம்பெனிஸோடைய எம்ஆர்பி ப்ரைஸ் இருக்குல்ல, எம்ஆர்பி வச்சு தான் இப்போ மருந்து விலையை நிர்ணயம் பண்ணணும். தயாரிக்கக்கூடிய செலவு பத்து பைசா இருக்கலாம். இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பேரஸ்டமால் பத்து பைசாக்கு வாங்குது. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய பல மருந்து பேரஸ்டமாலுடைய விலை ரெண்டு ரூபாய் விற்குது. ஏன்னா அரசாங்கம் வந்து விலை நிர்ணயம் பண்ணுறது இரண்டு ரூபாய்க்கு மேலே விற்கக்கூடாதுன்றான், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது, அது ஆவரேஜ் ப்ரைஸ். இப்போ நாங்கள் எங்கள் மாதிரி சங்கம் என்ன கேட்டுட்ருக்கோம்னா, தயாரிப்பு செலவிலிருந்து எவ்வளோ மார்க்கப்பு, இவருக்கு எவ்வளோ கமிஷன் தரணும், அவருக்கு எவ்வளோ தரணும், நீங்கள் மார்க்கப் வச்சு மருந்து நிர்ணயம் விலை நிர்ணயம் பண்ணிங்கன்னா ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கும்ன்றது நம்ம. அதனால தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கேரட் விலையோ ஒரு பீட்ரூட்டுன்னு அப்படி எடுக்க வேண்டாம், கேரட் எல்லாம் ஒரே விலையாக இருக்கணும். அதானே இங்கே ஒரு எல்லா கடையிலும் கேரட் கிடைக்கிற அந்த கேரட் விலையும் ஒரே ஒன்றா இல்லை. ஒரு கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் கம்மியாக இருக்குது, ஏன்னா அவன் வந்து ஹோல்சேலில் வாங்குறான். ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் ஹோல்சேலில் வாங்குறான், பத்து ரூபா கம்மியாக இருக்குது. இங்கே இருக்கிறவன் பாவம் நம்மால் போய் போக்குவரத்து செலவு இதுதான் ஜாஸ்தியாக விற்குது. இதுதான் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் அதில்.
தரமற்ற மருந்துகள் வந்து தயாரிக்கிறாங்க சில நிறுவனங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கட்டுரையில் நீங்கள் எழுதியிருந்தீங்க, தீக்கதிரில் வந்த கட்டுரையில். அந்த தரமற்ற மருந்துகள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் மேலே இப்போ வரைக்குமே வந்து நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. ஏன் இப்போ வரைக்குமே அந்த நடவடிக்கை எடுக்கலை, அதுக்கு என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ இந்தியாவில் நான் திருப்பி சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய துறை. இன்றைக்கி வந்து இந்திய நாட்டினுடைய மருந்து உற்பத்தி துறை என்பது இரண்டு லட்சம் கோடியை தாண்டிடுச்சு. உலகத்திலேயே நம்ம வந்து உலக நாடுகளில் ஆறாவது இடத்துல நம்ம இருக்கோம் உற்பத்தியில். ஆனால் இந்திய நாட்டினுடைய மக்களுக்கு எவ்வளோ போகுது? ஏன்னா நம்ம பல தென்னாப்பிரிக்க நாடுகள், பல ஆசிய நாடுகளுக்கெல்லாம் நம்ம இங்கேருந்து மருந்து ஏற்றுமதி பண்ணுறோம். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான மருந்து நிறுவனங்கள் வந்து தயாரிப்பில் இருக்காங்க. அது தவிர ஏகப்பட்ட நிறுவனங்கள் வந்து அதோடைய டிஸ்ட்ரிபியூஷனில் இருக்காங்க, ரீட்டைலு, இது மாதிரி பல இது இருக்காங்க. ஒட்டுமொத்தமான இந்திய மருந்து துறையில் இதுக்கு தேவையான ஆய்வாளர்கள் இருக்காங்களா, ட்ரக் இன்ஸ்பெக்டர் இருக்காங்களா, மருந்துத்துறை இந்த இதை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கான்னு பார்த்தா இல்லை. இப்போ நீங்கள் ஹெல்மெட் போடாமல் போடுறீங்க, உங்களுக்கு லட்சக்கணக்கான வண்டியை பிடிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான போலீஸ் இருக்காங்க ஹெல்மெட். ஆனால் இத்தனை லட்சக்கணக்கான மருந்து நிறுவனங்கள் இருக்கும்போது அதை கண்காணிப்பது யாருன்றது ஒரு சரியான ஒரு இதில். அடுத்தது ஒரு போலி மருந்து தயாரிக்கிறாங்க, ஒரு தரமற்ற மருந்து தயாரிக்கிறாங்கன்னா அதை எடுத்துகிட்டு போகணும், டெஸ்ட் பண்ணணும். டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட் வந்த பிறகு அந்த கம்பெனி மேல் நடவடிக்கை எடுக்கணும். அப்படிப்பட்ட நடவடிக்கையெல்லாம் இந்தியாவில் வந்து நிறைய மருந்துகளை பற்றி நாங்களே எங்கள் சங்கத்துலேருந்து கொடுத்துருக்கோம், இது தரமற்ற மருந்துகள்னு. ஆனால் அதெல்லாம் எங்கே போய் முடியுதுன்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னு சொன்னால் மருந்துத்துறை வந்து மிக சக்தி மிக்க துறை. இந்தியாவில் எடுத்துட்டிங்கன்னா ஒரு காலத்தில் நம்பர் ஒன் துறை மருந்துத்துறை. இப்போ வேணால் ஐடி வந்து ஐடி கொஞ்சம் முன்னாடி போயிடுச்சு ஒழிய, இன்றைக்கி நம்ம ரெண்டாவது துறை எதுன்னு கேட்டிங்கன்னா உலகத்திலேயே ரெண்டாவது பெரிய துறை வந்து மருந்துத்துறை தான். இராணுவ தளவாடங்கள் தான் முதல் துறை இருக்கிறதுலே இது. ரெண்டாவதுனா இப்போ ஐடி வந்திருக்கலாம், ஃபேஸ்புக்கு இது மாதிரி இதெல்லாம் அப்படி அந்த மீடியான்னு வச்சுக்கிட்டா மூணாவது வந்து நம்ம மருந்துத்துறை தான். பல நாடுகளுடைய டேர்ன் ஓவர் மேலே கம்பெனி டேர்ன் ஓவர் இருக்குது. ஒரு கம்பெனி டேர்ன் ஓவர் நாட்டுடைய ஒட்டுமொத்தமான ஜிடிபியோட ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் என்ன பிரச்சனை வருதுன்னா, இந்த மாதிரி ம கட்டுப்பாடு வந்து ஒரு நிறுவனத்து மேலே பண்ணணும்னா அதற்கு ஒரு அரசியல் உறுதி வேணும். அந்த அரசியல் உறுதி கிடையாது. அது இந்த கவர்மெண்ட்டு ரொம்ப மோசம், இன்றைக்கி இருக்கக்கூடிய BJP. முன்னாடி இருந்த அரசாங்கங்களும் ஏதோ வந்து ரொம்ப பண்ணாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் இப்போ வந்து வந்திருக்கக்கூடிய இது இப்போ இந்த எலக்ட்ரல் பாண்டு, இந்த பத்திரம், தேர்தல் பத்திர விவகாரத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு நிறுவனங்கள் மேல் குற்றச்சாட்டு இருக்குது. ரெம்டெசிவிர் என்று சொல்லக்கூடிய கோவிட் போது தயார் கோவிட் நோய் வரும்போது மக்கள்லாம் க்யூவில் நின்னாங்க ரெம்டெசிவிர் மருந்து ஏதோ சரியாயிடும்ன்ட்டு. இப்போ சொல்லி அப்போ பின்னாடி வந்து டெஸ்ட் பண்ணும்போது ரெம்டெசிவிர் மருந்து ஒன்றுத்துக்கு பிரயோஜனமெல்லாம் மருந்துன்னு சொல்கிறாங்க. இப்போ covishield ஐ பற்றி வந்துடுச்சு அடுத்தது. அது எந்த அளவுக்கு அது பக்க விளைவுகள் இருக்குமான்றது வேற, ஆனால் அது வேலை செய்யுமான்றதே இப்போ கேள்விக்கு வந்துடுச்சு. அஸ்ட்ராசெனிக்கான்னு ஒரு கம்பெனி வந்து ஓப்பனாக போய் இங்கிலாந்துல எங்கேயோ ஒரு நாட்டில் போய் சொல்லியிருக்கான், எங்கள் மருந்து தீ வீரியமற்ற மருந்துன்னு சொல்லியிருக்கான். அயல் நாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அந்த நிறுவனத்தின் மேல் ஒரு கேஸை போட்டு கோடிக்கணக்கான ரூபாய் நஷ்ட ஈடு வாங்குவாங்க. நஷ்ட ஈடு வாங்கி தலிடோமைன்னு ஒரு மருந்து ப்ரெக்னென்ட்டான லேடிஸ்க்கு கொடுப்பாங்க. அந்த காலத்தில் ஒரு கம்பெனி ஆரம்பித்தான். அந்த கம்பெனி மருந்து வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பிறக்கிற குழந்தைங்கள்லாம் ஊனமாக பிறந்துச்சு. அந்த கம்பெனி கோடிக்கணக்கான லட்ச கோடிக்கணக்கான ரூபாயை அரசாங்கத்துக்கு கொடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரித்து கொடுத்தாங்க. ஆனால் இந்திய நாட்டில் இது வரைக்கும் அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்ததா ஒன்றுமே கிடையாது. இங்கேயும் வந்து ட்ரக்கை டெஸ்ட் பண்ணுற இடத்துல பல லேடிஸ் மேலே அந்த ப்ரெக்னன்சி டெஸ்டெல்லாம் பண்ணுற மருந்துகள்லாம் ஃபெயிலியர் ஆயிருக்கு. அதெல்லாம் கேஸ். ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா கிடப்பில் போயிடும். ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அரசாங்கத்துக்கு நீங்கள் டொனேஷன் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் வழக்கை வந்து கிடப்பில் போ போடக்கூடிய ஒரு காரியம்தான். ஸோ இதை வந்து நம்ம வந்து பண்ணணும்னா இப்போ தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்களேன், ஒரு நூற்றி ஐம்பது ட்ரக் இன்ஸ்பெக்டர் இருக்காங்க.
தமிழ்நாட்டில் மெட்ராஸில் எவ்வளோ மருந்து கடை, த சென்னையில் எத்தனை மருந்து கடை இருக்குது? குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் மருந்து கடை இருக்கும். நீங்கள் ஹோல்சேலு எல்லாம் சேர்த்திங்கன்னா அது ஒரு இன்னொரு ரெண்டாயிரம் தேரும் மேலே. இதை எப்படி நூற்றம்பது பேர் போய் ஆய்வு செய்ய முடியும்? நூற்றம்பது தமிழ்நாட்டுக்கு, சென்னையில் ஐம்பது பேர் இருப்பாங்களா இருக்கும், அறுபது பேர் இருப்பாங்களா இருக்கும். அப்போ போதுமான ஆய்வாளர்கள் இல்லாதது தான் குறை. இதை வந்து நாங்கள் சொல்லலை, நாங்கள் அரசாங்கத்திடம் போய் சந்தித்த பொழுது பற்றாக்குறை, போலி மருந்து இது தயாரிக்குதே விற்கிறாங்களே அப்படின்னா எங்களுக்கு ஆள் இல்லை சார் போய் பார்க்கறதுக்குன்னு சொல்லக்கூடியவர் தான். தரமற்ற மருந்துகளும் இந்த வீரியமற்ற மருந்துகளும் தயாரிப்பதற்கான ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குது.
இந்த ஆட்சி வந்து கார்ப்பரேட்டுகளுக்கான ஆட்சி, தனி நிறுவனம் தனியார் நிறுவனங்களுக்கான ஆட்சியாக தான் இருக்குது, ஆனால் மக்களுக்கான ஆட்சியாகவே இல்லை அப்படின்னு வேற குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. அது மக்களுக்காகவே இல் மக்களுக்கான ஆட்சியாகவே இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆட்சி வந்து நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி சுகாதாரம், அந்த மருத்துவம், கல்வி இதிலெல்லாம் மக்கள் நலன் பயத்ததாக இருக்கணும்ன்றது சொன்னேன். இப்போ நம்ம மற்றது விட்டுருவோம். இப்போ நீங்கள் மருந்து தயாரிப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சுதந்திரம் கிடச்சி கிட்டத்தட்ட நான் தொண்ணூறுகளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மருந்துத்துறை வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய இடத்துல இருந்தது. அன்றைக்கி I D P L, Hindustan Antibiotics, Smith Standard Street, Bengal Chemical, Bengal Limited ஐந்து மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள். மாநிலத்துக்கு ஒரு பொதுத்துறை இருந்துச்சு. கர்நாடகா, கேரளா, கோவா, யூபின்னு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஜாயின்ட் செக்டர்னு வச்சுப்பாங்க. இவங்கெல்லாம் என்னென்னா மருந்து தயாரித்து அந்த ஊர் மா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு சப்ளை பண்ணுவாங்க, இல்லை தனியாருக்கும் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி வேக்சின், தடுப்பூசி தடுப்பூசி பார்த்தீங்கன்னா உலக பிரசித்தி பெற்ற மூன்று நிறுவனங்கள் நம்மளுக்கு இருக்குது. இங்கே சென்னையில் வந்து பிசிஜி இருக்குது, ஊட்டியில் வந்து பேஸ்டர் இன்ஸ்டியூட் இருக்குது, கசௌலின்னு ஹமா ஹிமாச்சலில் வந்து சிஆர்ஐன்னு ஒரு கம்பெனி இருக்குது. இதை தவிர ஒரு ஆறு கம்பெனி நம்ம இந்திய நாட்டினுடைய பொதுத்துறை தடுப்பூசி நிறுவனங்கள் இருக்குது. உலகத்தினுடைய அறுபது சதமான தேவையை நாம தான் பூர்த்தி பண்ணுறோம். இந்திய நாட்டிலேருந்து தான் எக்ஸ்போர்ட் ஆகுது. ஆனால் இப்போ இந்த அரசாங்கம் அன்புமணி ராமதாஸ் என்னைக்கு ஹெல்த் மினிஸ்டராக வந்தாரோ அப்போவே இதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போவே என்ன பண்ணாங்கன்னா இந்த மூணு நிறுவனங்களுக்கும் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும், இவங்க வந்து தயாரிப்பதற்கான முழு இதை வச்சாங்கன்னு தடுப்பூசியை ஐம்பது கோடி தான் கேட்டாங்க அந்த கம்பெனிகள்லாம். கொடுக்க முடியாதுன்னாரு இவர். அப்புறம் மக்கள் போராட்டம் நடத்தி எல்லாம் இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அரசாங்கம் அந்த பணத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியதாயிடுச்சு. மூணு இன்றைக்கும் இந்த மூணு நிறுவனங்கள் இல்லைன்னா உங்கள் பிறந்த குழந்தைக்கு பிசிஜி யார் கொடுக்குறாங்கன்னா பிசிஜி தான் கொடுக்குது. நாய்க்கடிக்கு இன்றைக்கும் பேஸ்டர் இன்ஸ்டியூட் தான் ரேபிஸ், ஆன்டி ரேபிஸ் வேக்சின் கொடுக்குறாங்க. நீங்கள் ஆன்டி ரேபிஸ் வேக்சின் அங்கே வாங்குறதுக்கும் ஒரு தனியார் மருந்து வாங்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ரூபாய் வித்தியாசம் என்பது இருக்குது. அப்போ இது அரசாங்கம் என்ன பண்ணணும், இதை வலுப்படுத்தணும். சரி, வலுப்படுத்துவாங்கன்னு நினச்சா செங்கல்பட்டில் ஒரு ஆரம்பித்தாங்க, ஒரு ஆலை ஆரம்பித்தாங்க, அருமையான ஆலை ஆரம்பித்தாங்க. அந்த ஆலையில் இந்திய நாட்டிற்கு தேவையான அனைத்து தடுப்பூசிகள் மட்டும் இல்லாமல் சர்ஜிக்கல் பிளைடு, நீங்கள் மாஸ்க்கு, சானிடைசர் எல்லாமே ப்ரொடியூஸ் பண்ணலாம். அரசாங்கத்துடைய சொந்த கம்பெனி. ஆனால் கோவிடும் போது அந்த நிறுவனத்துக்கு ஒரு ஆர்டர் தரல.
எல்லாம் பூனா வாலா இவருக்கும் சிரம் இன்ஸ்டியூட்டுக்கும் இவங்களுக்கும் போச்சு. ஏன் அந்த பன்னாட்டு கம்பெனிக்கிட்ட நீ பேரம் பேசி நீ இந்திய நாட்டு நம்ம பொதுத்துறை வாழ வைக்க வேண்டியது தானே? அப்போது எங்கே பிரச்சனை வருது அப்படின்னா, பொதுத்துறை மருந்து நிறுவனங்களை இது பண்ணாமல் தனியார் மயத்தை மட்டுமே. ஏன்னா தனியார் மயம் என்றால் அரசுக்கு லாபம். சி நான் சம்பாரித்து நான் தொழில் நடத்தி சம்பாதிக்கிறத விட இன்னொருத்தன் கொடுக்குற கமிஷனில் நான் வாழ்வேன்னு நினச்சிட்டு அப்புறம் என்ன, எனக்கு அது போருமே. இப்போ நான் த என்ன ஒரு சிந்தனை இருக்கணும், இந்த நாட்டு மக்களுக்கு நோய் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னா நான் பொதுத்துறையில் மருந்து தயாரித்து இலவசமாக கொடுக்குறேன். நீங்கள் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிஸ்டம் வந்து இந்தியாவில் எங்கேயும் கிடையாது. நீங்கள் நம்ம தமிழ்நாடு அரசு அரசா நம்மளுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு கூட மருந்துகள் கொடுக்காத இடங்கள் தான் யூபியும் குஜராத்தும். பேரஸ்டமால் கூட கிடைக்காது. நீங்கள் இங்கே போனீங்கன்னா பேரஸ்டமால் கிடைக்கும், எல்லா மருந்தும் கிடைக்கும். நீங்கள் ஒருத்தர் நோய் ஒரு இதுக்கே போகிறாரு, அதாவது ஒரு பேர்ன்ஸு தீப்புண் காயத்தோடு போனால் ஒட்டுமொத்தமாக அந்த ஆயின்மெண்ட்லேருந்து அந்த காஸ்லேருந்து எல்லாம் கிடைக்கும் தமிழ்நாட்டில். நீங்கள் யூபியில் போனால் ஒன்றும் கிடைக்காது, குஜராத்தில் ஒன்றுமே கிடைக்காது, தனியாரில் போய் வாங்கிட்டு வந்தால் தான். அப்போ எத்தனை பேஷண்ட்னால முடியும், செத்து போயிடுவாங்க. இதெல்லாம் மறைக்கப்பட்டக்கூடிய உண்மைகள். தமிழ்நாடு நம்ம இந்தியாவிலேயே தமிழ்நாடு, ராஜஸ்தான், கேரளா இந்த மாநிலங்கள் தான் ஓரளவுக்கு மக்களுக்கு இந்த குறைந்த விலையில் மருந்துகள் கிடைப்பதற்கான உத்தரவாதம் செய்யக்கூடியது. அப்போ நீங்கள் ஏன் தனியாக இந்த தனியார் மருந்தை ஊக்குவிக்கிறாங்கன்னு சொன்னால், அரசிற்கு சில லாபம், அரசு இல்லை அரசு நடத்துபவர்களுக்கு சில லாபம். அரசுக்கு லாபம் எப்போ வரும்? அவங்களே நடத்தினா லாபம் வரும். அவங்க நடத்துறதுக்கான இதில் அதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் will, அரசியலில் வந்து அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட்டு தேவை. அந்த கமிட்மெண்ட் அவங்களுக்கு கிடையாது. எல்லாத்தையுமே கவர்மெண்ட் எடுத்து தனியார் கொடுத்துடணும். வங்கி, இன்சூரன்ஸு, போர்ட்டு, இப்போ போர்ட்டு கொடுத்துட்டாங்க, எல்லாம் அதானி கொடுத்துட்டாங்க. ஏர்போர்ட்டு பூரா கொடுத்துட்டாங்க, பிளேன் பூரா டாட்டாகிட்ட கொடுத்துட்டாங்க. என்ஜி இப்போ மருந்து கம்பெனியெல்லாம் மூடிட்டாங்க, மருந்தே கிடையாது. ஏதோ தடுப்பூசி கம்பெனி வச்சுருக்கோம், மருந்து கம்பெனி எதுவுமே அரசாங்கம் பக்கம் கிடையாது. இப்போ எப்படி தனியார் நலன், அது நம்ம யார் தனியார்னு நம்மளுக்கு தெரியும். அதானி, அம்பானி, டாட்டா, ஒரு மூணு நாலு பேர் தான் இந்தியாவிலே இன்றைக்கி இந்திய நாட்டுடைய ஒட்டுமொத்தமான சொத்துல நாற்பது நாற்பத்தைந்து சதவீதமான சொத்துக்களை ஒரு ஐந்தாறு குடும்பங்கள் தான் வச்சுருக்குன்றதும் நம்ம படிக்கக்கூடிய விஷயங்கள் தான்.
இப்போ வந்து கேரளா, தமிழ்நாடு, ராஜஸ்தான் இதிலெல்லாம் வந்து மருந்துகள் வந்து ஒரு விலை கம்மியாக கொடுக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்சம் குறை கொடுக்கக்கூடிய இடமா இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போ தனியார் மயமாக்கிட்டால், இப்போ அரசு எடுக்காமல், அரசு அந்த இதை எடுக்காமல் தனியார் மயமாக்கிட்டால் மக்களுக்கு மக்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படும்னு நினைக்கிறீங்க?
அதாங்க, இப்போது நீங்களே ஒரு ஆஸ்பத்திரிக்கு இப்போ போகிறோம், நம்ம ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், நம்மளை கேட்குறதே இல்லை. எமர்ஜென்சியில் போகிறோம், ஒரு எலும்பு முறிவு, உடனே மாவு கட்டு எடுக்கிறாங்க, போடுறாங்க, பிளாஸ்டர் பாரிஸ் போடுறாங்க, பேண்டேஜ் போடுறாங்க, சுற்றிடுறாங்க. வெளியூரில் இது முடியாது. நீங்கள் வெறி மா மா மாநிலங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடனே வாசலில் ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கும். நீங்கள் டெல்லிக்கு போனாலே பார்த்தீங்கன்னா வாசலில் ஒரு பத்து மெடிக்கல் ஷாப் இருக்கும். மருந்து எழுதி கொடுப்பா, நீங்கள் போய் வாங்கிட்டு வரணும். தமிழ்நாட்டில் மருந்து ப்ரிஸ்கிரைபே பண்ணக்கூடாது. அரசு மருத்துவர் உள்ளே உட்காந்து மருந்து எழுதக்கூடாது, அது சட்டப்படி தப்பு. ஏன்னா எல்லாமே உள்ளே கிடைக்குதுன்னு சில மருந்துகள் கிடைக்காது, ஆனால் இருக்கிற மருந்துகளை வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுன்றாங்க.
அதுக்கு மேலே ஒன்றா இன்டென்ட் பண்ணலாம், வாங்கலாம். பட் இவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியாது. அங்கே ஊரில் ப்ரிஸ்கிரிப்ஷன் தந்துடுவாங்க, நீ வெளியே போய் வாங்கிட்டு வாங்க. இப்போ ஒரு மாவு கட்டு போடணும், ஒரு ஃப்ராக்சர் ஆகுது உங்களுக்கு, ஒரு கை ஃப்ராக்சர் ஆகுது, கால் ஃப்ராக்சர் ஆகுது, கைக்கு ஒருத்தரம் நீங்கள் ஒரு நாலு மருந்து மாவு கட்டு போடணுன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவாயிடும். இதுதான் வித்தியாசம். அந்த ஊர் நாம் தனியார் மயம், தனியார் மயத்துக்கும் அரசு துறையாக இருக்கு இருந்தால் என்ன லாபம்னு கேட்டால், இப்போ கோவிட் மருந்து வந்தது. முதல்ல என்ன சொன்னாங்க அவங்க, இதே அரசாங்கம் modi அரசாங்கம் என்ன சொல்லிச்சுன்னா நூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவோம், முந்நூறுரூவா சார்ஜ் பண்ணுவோம்லாம் ஆரம்பித்தாங்க. மக்கள் போராட்டத்தினால்தான் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அந்த மாதிரி தனியார் மயம் என்று வந்துவிட்டால் லாபம் என்பது தான் நோக்கமாக இருக்கும். அப்போ அரசு அரசு துறையாக இருக்கும்பொழுது அது வந்து சேவை நோக்கத்தோடு இருக்கும். இதுதான் அந்த வித்தியாசம் என்பது நம்ம பார்க்க வேண்டியது.
சர்க்கரை நோய்க்கான மருந்துகள் வந்து எட்நூறுக்கும் மேற்பட்ட மருந்துகள் வந்து அதிக அளவில் வந்து விற்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை கவர்மெண்ட்டே வந்து இதை வந்து அதிகமான விலைக்கு தான் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது இவ்வளோ பெரிய பாதிப்பு, மக்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் நிலைமை தெரிஞ்சும் விலைக்கு வந்து கொடுக்கணும் கவர்மெண்ட்.
அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி இந்திய நாட்டில் மிகப்பெரிய ஒரு அபாயம் வந்து டயபெட்டிக்ஸ், அதான் சர்க்கரை நோய். அடுத்தது பிளட் ப்ரெஷர், அது வந்து பல்வேறு ப்ரெஷர் வர்றதுனால எல்லாருக்குமே இப்போ ஹைப்பர் டென்ஷன், பிளட் ப்ரெஷர்லாம் காமனாக இருக்குது. இப்போ இதில் அரசு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசு மருந்து நிறுவனங்கள் என்பது தயாரிப்பில் கிடையாது, தனியார் மருந்து நிறுவனங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு துறை. ஏற்கனவே இந்த அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், இந்த மருந்து கட்டுப்பாட்டில் இருந்திருக்கக்கூடிய மருந்துகள் பல வருஷம் வருஷம் அப்படி அப்படியே தளர்த்திட்டே வருவாங்க. இந்த மருந்துகள்லாம் இப்போ கிடையாது அப்படின்ட்டுவாங்க. அப்போ புதுசாக பத்து மருந்து இன்க்ளூட் பண்ணுவாங்க. அது ஏன் இன்க்ளூட் பண்ணாங்கன்னு யாரும் கேட்க தெரியாது, ஏன் விட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. இப்போ இந்த மருந்து, இப்போ சுகர்லாம் எடுத்துட்டிங்கன்னா நாளுக்கு நாள் டெவலப் ஆகிட்டே வருது அந்த துறை. இப்போ ஒரு காலத்தில் மெட்ஃபார்மின் மட்டும்தான் இருந்துச்சுன்னா இன்றைக்கி அது மூணாவது ஸ்டேஜ் நாலாவது ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. இப்போ மெட்ஃபார்மின் நீங்கள் ப்ரைஸ் கண்ட்ரோலை வச்சுட்டேன்னா யூஸு. நீங்கள் எதை ப்ரைஸ் கண்ட்ரோல் எடுத்துகிட்டு வரணும், லேட்டஸ்ட்டாக வந்துருக்கூடிய மருந்தை ப்ரைஸ் கண்ட்ரோல் எடுத்துகிட்டு வந்தால் யூஸ்ஃபுல். இப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறீங்க, டாக்டர் அஞ்சு வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன் டாக்டர், இப்போ கொஞ்சம் இதாக இருக்குன்னா டாக்டர் அடுத்த மருந்து எழுதுவார் உங்களுக்கு. டாக்டரும் இந்த மருந்து போகிறேன்னு நினைக்கிறாரு, ஆனால் உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்வு வரலாம், கொஞ்சம் உயர் மருந்து உயர் மருந்து. இப்போ இன்றைக்கி மூணாவது நாலாவது ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஆனால் அந்த மூணாவது நாலாவது ஸ்டேஜில் மருந்தெல்லாம் இப்போது இதில் கிடையாது. நாங்கள் சொல்லுவோம் தேர்ட் ஜென்ரேஷன் ஆன்டிபயோட்டிக்ஸு அப்படின்னுவோம். இப்போ வந்து ஒரு பேஷண்ட் அடிபட்டு போகிறாங்கன்னா முன்னாடிலாம் சாதாரண ஒரு injection போடுவாங்க, டாக்ஸிக்ளின் போடுவாங்க, ஏதாவது அமாக்சிலின் போடுவாங்க. இப்போ அப்படி இல்லை. இப்போ மூணாவது ஜென்ரேஷன் ஒரு இன்ஜெக்ஷனோட விலை ஐநூறுரூபா ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு நீ மருந்து கட்டுப்பாடு விலையில் எடுத்துகிட்டு வந்தேன்னா அது மக்களுக்கு இதாக இருக்கும். ஆகவே நீங்கள் கேட்குற இந்த சுகர் அது இல்லாமல் இன்னொன்று என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏற்கனவே கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மருந்துகள் கூட ஜனவரி மாதம் ஜனவரி உங்களுக்கு சம்பளம் உயருதோ இல்லையோ பத்து பர்சன்ட் ஏற்றிக்கலாம், பத்து பர்சன்ட் கம் கம்பெனியே ஏற்றிடலாம். அதை தவிர அறிவிக்கப்படாத விலை உயர்வு வரல. இப்போ ஜனவரியில் பத்து பர்சன்ட் ஏற்றினாங்க, இப்போ பன்னெண்டு பர்சன்ட் ஏற்றிட்டாங்க. இந்த மாதம் நூற்றி ஐம்பது ரூபா விற்று காஃப் சிரப் சடனாக பார்த்தா இரநூறுவா விற்குது. யார்கிட்ட போய் கேட்குறது நீங்கள் இதை போய்? தமிழ்நாடு ட்ரக் கண்ட்ரோல் இருக்கியா? அவர்கிட்ட கேட்டால் இது என் கட்டுப்பாட்டில் கிடையாதுங்க, சென்ட்ரல் அப்படின்னுவார். ஏன்னா மருந்து மொத்தமாக சென்ட்ரல் தான், ஸ்டேட்டுக்கு வந்து வெறும் ஸ்டேட்டுக்கு வந்து இம்ப்ளிமெண்டேஷன் அண்டு போய் கண்காணிப்பு வேலைக்கு தான், இன்ஸ்பெக்ஷன் தான் ஸ்டேட்டுக்கு வேலை. கண்ட்ரோலிங் கவர்மெண்ட் சாங்ஷன் எல்லாம் உங்களுக்கு சென்ட்ரல் தான். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் இதில் ஒரு ஒரு ஐக்கிய நம்ம மத்திய அரசு இதில் வந்து ஒரு ஒரு பொசிஷன் எடுக்காமல் இந்த பிரச்சனை என்பது தீர்வு வராது. ஆகவே வந்து இது மக்கள் திருப்பி திருப்பி எங்கே வரோம்னா அதே தான், மக்கள் நலன் சார்ந்த ஒரு அரசாங்கம் மாறாவிட்டால் சுகாதாரமும் மருத்துவமும் மக்கள் நலனும் வந்து நமக்கெல்லாம் அப்பாற்பட்ட விஷயமாகத்தான் கவர்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம்.
மருத்துவம் பொறுத்தளவு மத்திய அரசு தான் வந்து பண்ணுறாங்க. ஆனால் ஏன் வந்து அந்த ம மக்களுக்கான செய் செய்யக்கூடிய சேவைகளை ஏன் வந்து அவங்க வந்து செய்யவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. எதனால அவங்க வந்து செய்யவே மாட்டேங்கிறாங்க? இப்போ மருந்துகள் வந்து பொதுவாக ம எல்லா விதத்துக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு அத்தியாவசியமான பொருள். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அந்த நலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது தானே நல்லது.
இதுதான் வலியுறுத்துகிறோம். இப்போ எங்களை போன்ற அகில இந்திய மருந்து மற்றும் விற்பனை பிரதிநிதிகள் சங்கங்களின் சம்மேளனம், எஃப்எம்ஆர்ஐ, நம்ம இந்திய தொழிற்சங்க மையம், இன்னும் பல்வேறு அறிவியல் இயக்கங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் அந்த அன்புமணி ராமதாஸ் அந்த பிசிஜி வேக்சின் இது பண்ணாருன்னு சொல்லும்போது எழுந்த ஒரு அலை வந்து பல ஆர்கனைசேஷன் வந்தாங்க. ராமகிருஷ்ணா மிஷன் வந்தாங்க, கிறிஸ்டியன் ஹெல்த் அசோசியேஷன் ஆஃப் இந்தியான்னு வச்சுருக்காங்க. அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்காத ஆர்கனைசேஷன்லாம் வந்தாங்க. அதே மாதிரி ஒரு கேன்சருக்கான ஒரு மருந்து வந்து இருபது வருஷம் அந்த காப்புரிமை முடிந்து நோவார்டிஸ்னு ஒரு கம்பெனி வந்து அது மீண்டும் உயிர் உயிர்ப்பிக்க செஞ்சான். அப்போ வந்து அதற்காக வாதாடியவர்கள் பல மத்திய அமைச்சர்களாக இருந்தவர்களுடைய மனைவிகளே வாதாடினாங்க அவங்களுக்கு சப்போர்ட்டாக. அது வந்து ஐந்தாயிரம் வித்த மருந்து ஓவர் நைட்டாக ஒரு லட்சத்தி அஞ்சாயிரமாக விற்குது. அந்த இருபது வருஷம் முடிஞ்சு விலை கட்டுப்பாட்டில் இருந்து வந்தேன். அப்போ நூற்றி ஐந்து நிறு ஆர்கனைசேஷன் போய் ஹைகோர்ட், சென்னை ஹைகோர்ட்டு தான் கேஸை போட்டு நம்ம ஜெயித்தோம். ஆனால் அது பத்தலை. அன்றைக்கி நூற்றஞ்சு ஆர்கனைசேஷன் இருந்தது. இன்னைக்கு கேள்விக்கு ஏன்னா பொதுவாகவே ஒரு ஒரு போராடக்கூடிய தன்மை என்பது மக்கள் மத்தியில் கொஞ்சம் முடிஞ்சு போச்சுன்ற ஒரு ஃபீலிங் ஒன்று வருது. அப்போ அப்படி இல்லை, போராட்டம் நடத்தினால் நம்ம வந்து எதையும் சாதிக்க முடியும்னு ஒரு கொடுக்க வேண்டிய ஒரு இதில் தான் தொழிற்சங்கங்கள் எல்லாம் அந்த பணியை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு இதில் இன்றைக்கி கூட இப்போ இந்த எலெக்ஷனில் கூட மக்கள் நல்வாழ்வு இயக்கம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இந்தியாவில் வந்து ஜன் ஸ்வஸ்திய அபியான்னு ஒரு அமைப்பு, அதில் பல நூற்றுக்கணக்கான ஆர்கனைசேஷன் இருக்குது. நாங்கள் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறோம். நாங்களாம் சேர்ந்து மக்கள்கிட்ட இப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை, கேம்பெயின் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க மத்தியில் இதெல்லாம் செய்ய முடியும்னு ஒரு சார்ட்டர் ஒன்று போட்டோம். ஒரு கோரிக்கை சாசனத்தை கிரியேட் பண்ணோம். அந்த கோரிக்கை சாசனத்தில் அரசாங்க ஆஸ்பத்திரிகள் எப்படி நடத்தப்பட வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் எப்படி நடத்தப்பட வேண்டும், அங்கே என்ன மருந்துகள், இந்த மாதிரி உபகரணங்கள் தேவை, அப்புறம் என்ன மருந்து கொள்கையில் என்னெல்லாம் பிரச்சனை வருது, அப்புறம் சென்னை போன்ற மாநகரங்கள் அல்லது பம்பாய், சென்னை, டெல்லி போன்ற மாநிலங்களில் இது வந்து மாவட்டங்களுக்கும் மா மாநில தலைநகரங்களுக்கும் வித்தியாசம் இருக்கும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய கொசு, உதாரணத்துக்கு உங்களுக்கு கிராமங்களில் இந்த அளவுக்கு கொசு தொல்லை இருக்குமானா இருக்காது. ஏன்னா இங்கே சாக்கடைகள் ஜாஸ்தி இருக்குது, பிரச்சனை இருக்குது. அப்போ இங்கே மலேரியா போன்ற நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அங்கே வேற ஒரு அங்கே பாம்பு கடியில் வர நோய்களுக்கு அப்போது ஒவ்வொரு இடத்துக்கு தேவையான மாதிரி அரசாங்கம் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். பட்ஜெட் எவ்வளோ கொடுக்கணும். ஒரு கவர்மெண்ட் வந்து இப்போ one point two percent budget தரான்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. மாநில அரசு மூணு பர்சன்ட் அவங்க பட்ஜெட்டில் மருந்து மருத்துவ மருத்துவம், நம்ம மருந்து சொல்ல மருத்துவம் ஒதுக்குறாங்க. நாங்கள் ஐந்து பர்சன்ட் ஒதுக்கணுங்கிறோம். ஹெல்த்துக்கு அஞ்சு பர்சன்ட் ஒதுக்கு சென்ட்ரலில், மாநிலமும் அப்போ அஞ்சு பர்சன்ட் ஏற்றுவாங்க, மூணு பர்சன்ட் அஞ்சு. அப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு சைடு மூ ஒன்றரை பர்சன்ட், இவங்க மூணு பர்சன்ட், நான் சேர்த்து கூட அஞ்சு பர்சன்ட் இல்லை. அப்போது மக்களுடைய உடல் நலத்திற்கு தேவையான முக்கியத்துவம் என்பது அரசாங்கங்கள் கொடுப்பதில்லை என்பது. தமிழ்நாடு இதில் பரவாயில்ல, மூணு பர்சன்ட்ன்றது பரவாயில்ல. ஆனால் ஐந்து பர்சன்ட் கிடைக்கலன்றது நம்ம வருத்தமாக இருக்குது.
இப்போ வந்து கொரோனா தடுப்பூசி விவகாரம் வந்து ரொம்ப அதிக அளவில் பேசப்பட்டுட்டு இருக்கு. இது ம மக்கள் மத்தியிலையும் வந்து அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இருபத்தேழு வயசு இருபத்தெட்டு வயசுலேயே வந்து ஹார்ட் அட்டாக் வந்தெல்லாம் மரணம் அடைஞ்சதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அப்படி இருக்கும்போது இது வந்து கொரோனா தடுப்பூசினால தான் இறந்தாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறது?
இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாது, இன்னும் அதற்கான ஆய்வுகள்லாம் முடியலை. ஆனால் அந்த கம்பெனிக்காரனே என்ன ஒத்துட்ருக்காங்கன்னா வந்து இந்த மாதிரி இந்த மருந்து வந்து தேவையான வீரியம் இல்லை அப்படின்றத ஒத்துட்ருக்காங்க. அதனால் வந்து இன்னும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதில் வந்து உடனடியாக நம்ம பட் கோவிட்னால வந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன வந்துச்சுன்னா, பலருக்கு வந்து கோவிடு போயிடுச்சு. நம்ம கோவிடை வந்து ஓரளவுக்கு அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடு ட்ரீட்மெண்ட் இல்லை, கோவிட்லாம் இப்படி வெளியே வரணும்னு வந்துட்டோம். ஆனால் கோவிடுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய பல நோய்கள் வந்து, உதாரணத்துக்கு இப்போ நம்ம செஸ்ட்டில் வரக்கூடிய பல நோய்களுக்கு காரணம் கோவிட் வந்துட்டு போயிருக்கும், உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த நோயோடைய பாதிப்பு என்பது இருக்குது. அப்போது இது வந்து இன்னும் இப்போ நம்ம துபாயில் மழை பெய்யுது, நம்மளுக்கு தேவையில்லை தெ தெரிஞ்சு வாழ்க்கையில் துபாயில் வந்து வெள்ளம் வந்ததாலாம் சரித்திரமே கிடையாது. ஏன்னா நம்முடைய உலகத்துடைய டோட்டல் இந்த கிளைமேட் என்ன சொல்கிறோம், அது கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்கிறோம்ல, அது எனக்கு Tamil எக்ஸாக்டாக வார்த்தை கிடைக்கல. அந்த இந்த புவி இது காலநிலை மாற்றத்தினால என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்துட்டு வெள்ளம் வருது, புயல் வருது, எல்லாமே வருது. அதில் பல விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் வரும்பொழுது நோய்களும் அதிகமாக வருன்றாங்க. சீ இது ஏதோ வெள்ளம் வந்துட்டு போச்சு, இப்போ மடிப்பாக்கத்தில் எங்கள் வீட்டு உள்ள ஒரு அடி தண்ணி வந்துச்சு, நோய் வந்து இப்போ இன்றைக்கும் அந்த தண்ணி வந்துட்டு போனதோடைய சுவடுகள் இருக்குல்ல. அப்போ அதில் வந்து உற்பத்தி ஆகக்கூடிய புதிய பாக்டீரியாக்கள், புதிய வைரஸுக்கு யார் தீர்வுன்னு இன்னும் சொல்லலை. இப்போ இது வரும் எதிர்காலத்தில் இன்னும் புதிய புதிய இது வரும். அப்போ பன்னாட்டு நிறுவனங்கள் தான் சந்தா சம்பாதிப்பான். உடனே மருந்தை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னால் அரசாங்கம் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட போகுது, கொடுத்து கோடிக்கணக்காக வியாபாரம் பண்ணுவான். பூனாவாலா வந்து அவர் சீரம் இன்ஸ்டியூட் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஐம்பது கோடி கொடுத்துருக்காரு. அவர் எவ்வளோ விற்றார்? கிட்டத்தட்ட கோவிடில் வந்து அவர் கோடி கணக்கில் விற்றார். இந்திய நாட்டில் ஒரு ம மக்களுக்கு கொடுத்தாங்கன்னா பார்த்துக்கோங்க. இன்னும் ஜான்சன் அண்ட் ஜான்சன் வரேன்னாங்க, ஃபைசர் கம்பெனி வரேன்னாங்க, நல்லவளை கொடுக்கல கவர்மெண்ட்டு. ஆனால் ரெண்டு கம்பெனி போகிறேன்னு நினச்சிட்டாங்க. அதனால் வந்து நோய்கள், புதிய நோய்கள் வருவதற்கான எல்லா முகாந்திரங்களும் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது.
அப்படி வந்ததுன்னா அரசாங்கம் அதை எந்த தொலைநோக்கு பார்வையோட பார்க்க போகிறாங்களா இல்லை? இது நீங்கள் கேட்ட அந்த கோவிடுக்கான இதில் ஊழல் நடந்ததா, அதெல்லாம் ஊழல் நடந்ததான்றது ஊழல் நடந்திருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் தயாரிக்காமல் தனியார் மானியத்தில் தயாரித்து அந்த ம மருந்து என்பது வீரியம் இல்லாத மருந்துன்னு வந்திருக்குது. ஆனால் அதுக்கு சைடு எஃபெக்ட் இருக்கா இல்லையான்றது தெரியாது. அதனால் நம்ம யாரும் பீதி அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன மேக்ஸிமம் உங்களுக்கு போட்டது மருந்து வந்து ஒன்றும் வேலை செய்யலை அப்படின்னு நினச்சிக்கலாம், அவ்வளோதான். அது வீரியம் இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி பின்னாடி கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம். ஏன்னா இன்னொன்று சொல்லி புரிஞ்சுக்கோங்க, இந்த நிறுவனங்கள் நான் சொன்னேன்ல, இந்த அஸ்ட்ராஜெனிகா, ஃபைசர், ஜான்சன் அண்ட் ஜான்சனுடைய டேர்ன் ஓவர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல நாடுகளுடைய டேர்ன் ஓவரை விட அதிகமான டேர்ன் ஓவர் கூடிய கம்பெனிகள். ஒரு தென் ஏச ஆசிய நாடுகள்லேயே பல நாடுகளோட டேர்ன் ஓவரோட ஜாஸ்தி டேர்ன் ஓவர் அவங்களது, ஜிடிபியோட ஜாஸ்தி. ஆக என்ன வேணால் நடக்கலாம்.
இவ்வளோ நேரம் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.